Hi hello beautiful souls, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் எனது வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் அழகாகவும் சூப்பராகவும் செம்மையாகவும் ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் ஒவ்வொரு நாளும் அனுதினமும் ஒவ்வொரு நொடியும் கொண்டாடி கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் உங்கள் ஆழ்மனசுக்குள்ளே போய் பதிவு பண்ணி வச்சுருங்க. மற்றதெல்லாம் உங்களுக்கு சுப நிகழ்ச்சியாகவே உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக நடக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அஃபர்மேஷனை நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே வாங்க. இன்னொரு விஷயங்க, எந்த விஷயமா இருந்தாலும் நம்பிக்கை வச்சு பண்ணுங்கள். நான் உங்கள் அன்பு தோழி, universal divine tarot card reader, healer, meditator and மோட்டிவேட்டரும் கூடங்க. பார்க்குறவங்க ஒரே ஏஜும் கிடையாது, ஒரே எனர்ஜியும் கிடையாது. அவங்கவுங்க சந்திச்சுட்டு இருக்கிற பிரச்சனை சூழ்நிலை சூழல்லாம் வந்து வேறு வேறு மாதிரி இருக்கிறதுனால எல்லாருக்கும் ஒத்து போகணுங்கிற அவசியம் இல்லைங்க. இது ஜென்ரல் ரீடிங். ஸோ ரெசனேட் ஆச்சுன்னா கடவுள் உங்களுக்கு ஏதோ ஒரு கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஒத்து போகல அப்படின்னா இது வேறு யாருக்கோ அப்படின்னு விட்டுருங்க. என்னோடய வேறு ரீடிங் போய் நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து டிஃப்ரெண்ட்டாக நம்ம ரீடிங் பார்க்க போகிறோம். பைல் ஒன், பைல் டூ அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்ச நேரம் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு first card pile one, second card pile டூங்க. நல்லா செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஸ்பிரிட் கைட்ஸு, ஏஞ்சல்ஸு நீங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கணும், உங்கள் லைஃப்பில் வந்து கைடன்ஸ் வந்து என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து பைல் ஒன்றுக்கு எடுத்து வச்சிடறோம். பைல் ஒன்றுங்கிறது என்னோடய லெஃப்ட் சைடில் இருக்கிறது. நான் வைக்கிறேன், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வைக்கிறேன். நீங்கள் பைல் ஒன், பைல் டூ அப்படிங்கிற இதை வந்து பிரெத்தை நல்லா இன்ஹேல் பண்ணி எக்ஸேல் பண்ணி உங்களுக்கு எது எடுக்கணும்னு தோணுதோ அந்த ஒரு விஷயத்த வந்து அந்த கார்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக கார்டு செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபைனலாக நம்ம வந்து ஒவ்வொரு கார்டுக்கு உண்டான மெசேஜஸ் பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்து பைல் ஒன்னுக்கு என்னென்ன விஷயம் வந்து ஸ்பிரிட் கைட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டாங்க. நான் இப்போ கார்டு வைக்கிறேன்ல, அதுதான் பைல் ஒன். அந்த கார்டு செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க மைண்டில். அடுத்தது வந்து செகண்ட் பைலு, அதுக்கு வந்து உண்டான கார்ட்ஸும் நம்ம எடுத்துகிட்ருக்கோங்க. அந்த கார்டு வந்து பைல் டூ. இது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் மைண்டில் வந்து இது சூஸ் பண்ணணும்னு ஸ்டக் ஆச்சுன்னா பொறுமையாக நிதானமாக செலக்ட் பண்ணுங்கள். கார்டு செலெக்ஷன் எனக்கு பண்ண தெரியல அப்படின்னா ஃபுல்லாகவே பாருங்கள். ஏதாவது ஒரு மெசேஜ் உங்கள் ப்ராப்ளத்துக்கு தேவைப்படுற ஒரு விஷயம் இதுக்குள்ளே கண்டிப்பாக இருக்கும். நம்பிக்கையோடு பாருங்கள். கார்டு செலெக்ஷன் முடிஞ்சிருச்சுங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, எனக்கு வந்து நான் வந்து ஒருத்தங்களை லவ் பண்ணுறேன், பட் வந்து அது சரியில்லை, அவங்க சரியில்லை அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த விஷயத்துலேருந்து நான் வெளியில் வரணும்னு நினைக்கிறேன், எனக்கு எப்படி நான் வெளியில் வரணும்னு தெரியல அப்படிங்கிறாங்க. இது வந்து வருஷக்கணக்கான லவ்வாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால நிறைய விஷயங்கள்ங்க, நீங்கள் பழகுன தருணங்கள், நீங்கள் பேசின வார்த்தைகள், போன இடங்கள், இது எல்லாமே வந்து ஆள் மனசு வரைக்கும் பதிவு பண்ணி வச்சுருப்பீங்க. இவங்க தான் நமக்கு எல்லாம் அப்படிங்கிற ஒரு விஷயங்க.
இதை வந்து சரி பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் பெயின்ஃபுல்லாக இருக்கீங்க, எதை பற்றியும் உங்கள் சிந்தனை கிடையாது. எனக்கு வந்து அவங்க வேணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ கொஞ்சம் காலகட்டத்தில் அவங்களுடைய பிஹேவியராக இருக்கட்டும், அவங்களுடைய விஷயங்களாக இருக்கட்டும், உங்களை வந்து தாக்குதல் பண்ணும்போது உங்களுக்கே புரியுது, இந்த இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பு நமக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது ரொம்ப பெயின்ஃபுல்லான சுச்சுவேஷன். அதை விட்டு வெளியில் வரணும் அப்படின்னா அது வந்து ஒரு நைன் மந்த் ஆகுங்க. சாலிடாக நீங்கள் அவங்கள மறக்கணும் அப்படின்னா நைன் மந்த் ஆகும். சும்மா மேஜிக் மாதிரி வந்து பண்ண முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான். ஏன்னா அவங்க கூட பழகுன தினங்கள், நாட்கள், இது வர் மாதக்கணக்காக இருக்கலாம், வருடக்கணக்காக இருக்கலாம். அதெல்லாம் வந்து மைண்டில் வந்து நல்லா ஆழமாக பதிவு பண்ணி அடிக்கடி வந்து டேட்டா ஸ்டோரேஜ் மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பார்த்தாலோ, டிவியில் பார்த்தாலோ, எங்கே நீங்கள் திரும்பினீங்கனாலும் அவங்கக்கிட்ட பேசின வார்த்தைகள் இதெல்லாம் வந்து உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குங்க மைண்டு. அந்த மைண்டை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் நமக்குள்ளே பழக்கப்படுத்தணுங்க. முதல் ஃபஸ்ட்டு மந்த்து வந்து ஒரு பெயின்ஃபுல்லாக தாங்க இருக்கும். அழுதுகிட்டே இருப்பீங்க, எப்பயாவது ஃபோன் வராதா, மெசேஜ் வராதா அப்படிங்கிற மாதிரி சில இதெல்லாம் வந்து பார்ப்பீங்க. அவங்க சோஷியல் மீடியாவில் இருக்காங்களா, நம்மளை நினைக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிற நிறையா விஷயங்களும் வந்து நீங்கள் வந்து அவங்கள பற்றி யோசிச்சுட்டு இருப்பீங்க. செகண்ட் மந்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ஃபஸ்ட்டு த்ரீ மந்தில் வந்து நீங்கள் அந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே இருப்பீங்க. அதனால் அந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து என்ன தவறு இருக்குது அப்படிங்கிறத உங்களால் ஜட்ஜ் பண்ண முடியாது. ரெண்டாவது செகண்டு அந்த ஒரு த்ரீ மந்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு தேர்ட் பர்சன் மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்னென்ன நடந்துச்சுன்னு ஒரு தேர்ட் பர்சனாக நின்று பார்க்கும்போது இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் கிவராக இருந்திருப்பீங்க, அவங்க நிறைய ரிசீவராக இருந்திருப்பாங்க, விட்டுட்டு ஓடி இருப்பாங்கங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அழுது கண்ணீர் விட்டு அழுது, தூக்கம் இல்லை, லைஃபே தொலைச்ச மாதிரி ஸ்டக் ஆகிட்டு கெரியர்லேயே மூவ் பண்ண முடியாமல், ஃபேமிலியும் பார்க்க முடியாமல், நீங்கள் சந்தோஷமாகவும் இல்லாமல் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் நீங்கள் வந்து மெடிடேஷன், அந்த இன்ட்யூஷனை கேட்குறது இதெல்லாம் பார்ப்பீங்கங்க. ஃபஸ்ட்டு பைல் செலக்ட் பண்ணவங்க ஒரு பேலன்ஸ் இல்லாத ஒரு லைஃப் சுச்சுவேஷன் தாங்க. நிறைய சேலஞ்சஸ்ஸுங்க உங்கள் வாழ்க்கையில் நிறைய சந்திச்சிட்ருப்பீங்க. லைஃப்பில் வந்து ஒரு ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, லவ் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் அது வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாமல் ஒரு தள்ளாடிட்டு இருக்கிற ஒரு சுச்சுவேஷனுங்க. இந்த பக்கம் போகுமா அந்த பக்கம் போகுமான்னு ஒரு பயந்த சுச்சுவேஷன் தாங்க. கப்பல் தண்ணிக்குள்ளே முழுகுமா இல்லை மிதக்குமா அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு கன்ஃபியூஷன்லேயே ஒரு லைஃப்பில் வந்து எதையுமே ப்ரொசீட் பண்ண முடியாமல் ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருப்பீங்கங்க. கடவுள் உங்களுக்கு என்ன ப்ரெடிக்ஷன் கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கீங்க, அதை விட்டு வெளியில் வர மாட்டேங்கிறீங்க. அதனால தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா வருதுங்க. சில மாற்றம், சில இடமாற்றமாக இருக்கட்டும், சில மனமாற்றமாக இருக்கட்டும், அதெல்லாம் விட்டு நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னு கடவுள் சொல்கிறாங்க அப்படின்னா சில விஷயங்கள் நம்மளும் மாறத்தாங்க வேணும். எந்த கோல்ஸ் உங்களுக்கு வேணும், எந்த விஷயம் வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் ஸ்டபனாக இருங்க. இன்றைக்கி ஒன்று நினைக்கிறீங்க, நாளைக்கு வந்து வேறு விதமான ஒரு கோல் செட் பண்ணிக்கிறீங்க. அந்த மனநிலை வந்து எப்பயுமே வந்து கோலில் நம்ம வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற மனநிலையில் நீங்கள் வந்து உங்கள் மைண்டை வைங்க.
உங்கள் தாட்ஸ் வந்து செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ ஒன்று நினைக்கிறீங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு வேறு மாதிரி நினைக்கிறீங்க. உங்களோட தாட்ஸுக்கும் உங்களுடைய ஆக்ஷனுக்கும் சம்மந்தம் சம்மந்தமே இல்லாமல் நிறையா விஷயங்கள் வந்து போயிட்டுருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றும் போது தான் உங்கள் லைஃப் வந்து மாறுங்க. நீங்கள் நினைக்கிறது ஒன்று, அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் வேறு மாதிரி யோசிக்கிறீங்க. உங்களுக்கு என்ன தான் வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து யோசிச்சு பாருங்கள். பாசிட்டிவிட்டியோடு இருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயமும் யோசிச்சு பாருங்கள். யூனியன் அப்படின்னு வருதுங்க. இது வந்து காதல் வாழ்க்கையில் யூனியனாக இருக்கலாம், இல்லை அல்ல அப்படின்னா இன்னர் யூனியனாக இருக்கலாங்க. இன்னர் சக்ராஸ் அலைன்மெண்ட்டாக இருக்கலாம். பாசிட்டிவிட்டி, மெடிடேஷன் இதெல்லாம் வந்து இன்னரில் நீங்கள் சரி பண்ண சரி பண்ண தான் நிறையா விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு பேலன்ஸ் இல்லாமல் இருக்கா, அந்த பேலன்ஸ்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா இன்னரில் யூனியன் வரணும். பாசிட்டிவிட்டி, ஹாப்பினஸ் கொண்டு வாங்க. நெகட்டிவிட்டி நிறையா இருக்குது உங்ககிட்ட. நிறைய பேர் நிறைய பேர் பார்க்குறவங்களுக்கு வந்து பேக் ஸ்டெப்புங்க. நம்பினவங்க துரோகம் பண்ணியிருக்காங்க, நம்ப வச்சு ஏமாற்றிருக்காங்க. இவங்களா இப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து நீங்கள் நம்பியே இருக்க மாட்டீங்க. லைஃப்பில் வந்து நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. அவங்க தான் உங்களை நல்லா வச்சு செஞ்சுருப்பாங்க. அடிக்கடி வந்து லுக் அரவுண்டு நல்லா சுற்றி பாருங்கள். நீங்கள் உங்களை சுற்றி என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நீங்கள் தான் சுற்றி பார்க்கணும். கண்ணை மூடிட்டு யார் சொல்கிறதையும் நம்பாதீங்க. தெளிவாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் ஸ்டக் ஆகிருக்கீங்க, அந்த விஷயந்தான் வேணும்னு ரொம்ப வந்து பிடிவாதமாக இருக்கீங்க. அந்த விஷயத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி வாங்க. எந்த விஷயத்துலையும் மாட்டிக்க கூடாதுங்க. எந்த விஷயம் கடவுள் கொடுத்தாலும் அது நல்லதுக்கு தான். நமக்கு தெரியாதுங்க. நம்ம ஒரு விஷயத்த பிடிச்சி வச்சுட்டு இதுதான் வேணும்னு சொல்லுவோம். அந்த விஷயத்தில் இப்போ மாட்டிகிட்டு இருக்கீங்க. அந்த விஷயத்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வெளியில் வரும்போது தான் உங்கள் லைஃப் பேலன்ஸாக கொண்டு வர முடியுங்க. அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதான் மைண்டு கிரிப். கரெக்டு. மைண்டில் போட்டு ஏதோ ஒரு விஷயத்தையோ ஏதோ ஒரு நபரையோ ஒரு பர்சனையோ எனக்கு இதான் வேணும், எனக்கு இதான் நடக்கணும், இல்லை அவங்க பண்ண விஷயங்கள் துரோகங்கள் இதெல்லாம் வந்து மைண்டில் வந்து போட்டு கிரிப் மாதிரி போட்டு பிடிச்சி வச்சுருக்கீங்க. திரும்ப திரும்ப அதையே நினச்சி நினச்சி அதுக்கு வந்து ஒரு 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 பவரை வந்து கொடுத்து வச்சுருக்கீங்க. அதுலேருந்து வெளியில் வர முடியாதபடி அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சித்தர் கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. எந்த ஒரு விஷயம் நான் இங்கே சொல்கிறதா இருந்தாலும் அதை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணணுங்க. இதில் வந்து நிறையா ரிலீஜன்ஸ் பார்க்குறீங்க. சித்தர் கோயில் அப்படிங்க சித்தர்கள் அப்படிங்கிறது வந்து ரிலீஜியஸுக்கு அப்பாற்பட்ட மனிதர்களுங்க. அவங்க வந்து நம்ம நம்ம நலனுக்காக நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. மனம்னா என்ன, உடலை காப்பாற்றுறதுக்கு ஆரோக்கியமான உணவுகள் என்ன, மருந்துகள் என்னன்னு சொல்லியிருக்காங்க. இது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் பண்ணுங்க. எந்த ஒரு விஷயமும் நம்பி பண்ணணுங்க. டபுள் த்ரீ டபுள் த்ரீ அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்து நீங்கள் பார்க்குறவங்களா கூட இருக்கலாம். அந்த நம்பர் பார்த்தீங்க இல்லை பைல் ஒன் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா பைல் ஒன் போடுங்க, டபுள் த்ரீ டபுள் த்ரீன்னு போடுங்க. டபுள் த்ரீ டபுள் த்ரீ அப்படிங்கிற ஒரு நம்பர் என்ன அப்படின்னா ஒரு எக்ஸ்பான்ஷன் லைஃப் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் வந்து விரிவடைஞ்சு ஒரு நல்ல பெரிய க்ரோத்து கொண்டு போகணும் அப்படின்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக வருங்க. அது ஒரு பிஸ்னஸ்லேயா இருக்கட்டும், இல்லை ஒரு கல்யாணமாகி ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், அல்லது வந்து பிரிந்து போன தம்பதியினர் ஒன்று சேர்ந்து ஒரு எக்ஸ்பான்ஷனாக குழந்தை குட்டி குடும்பம்னு மாறக்கூடிய ஒரு தரு தருணமும் அழகாக இங்கே இருக்குங்க. இது எல்லாமே வந்து பைல் ஒன் செலக்ட் பண்ணவங்களுக்குங்க. அடுத்தது வந்து நம்பர் கார்டு இது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா டபுள் த்ரீ டபுள் த்ரீ. அங்கேயும் டபுள் த்ரீ பார்த்தோமா, அப்போ டபுள் த்ரீ நிச்சயமாக கன்ஃபார்மாக ஒரு சூப்பரான ரெசனேட் ஆகக்கூடிய ஒரு நம்பர் தாங்க. ஆன்சைட்டி, கவலையோடு இருக்கீங்க, பொறுமையாக இருங்க. ஒரு மீள்தன்மை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலேருந்து மீண்டு வருவீங்க. நம்புங்க, சப்போர்ட் இருக்குது உங்களுக்கு. இன்னொருட ஸ்ட்ரென்த் என்னன்னு ஒவ்வொரு சுச்சுவேஷனும் உங்களுக்கு புரிய வைக்குங்க. ஃபியரெல்லாம் தாண்டி வெளியில் வாங்க. உங்களோட ஆன்சைட்டி, ஸ்ட்ரெஸ்ஸு இதை வந் இது வந்து உங்களை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி வைக்காதீங்க. அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். இதை கண்ட்ரோல் பண்ண விட்டீங்கன்னா உங்களை வந்து இருட்டறையில் கொண்டே பிடிச்சி தள்ளி விட்டுரும். அங்கே தான் உங்களுக்கு கவலை, கஷ்டம், கண்ணீர் இதெல்லாம் நிறையா இருக்குங்க. எப்பயுமே ஸ்ட்ராங்காக இருங்க, உங்களை நம்புங்க. கடவுளே சொல்கிறாங்க, உங்கள் மேலே கடவுளுக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் மீண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எந்தெந்த நேரத்துலலாம் ஆன்சைட்டியாக ஃபீல் பண்ணுறீங்களோ ப்ரீத்திங் அந்த ப்ராக்டிஸ் வந்து பண்ணுங்கள். புல் தரையில் போய் நடந்துட்டு வாங்க. உங் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்ககிட்ட இன்னர் ஸ்ட்ரென்த் இருக்குது, அந்த ஸ்ட்ரென்த்து உங்களுக்குள்ளேயும் இருக்குது, உங்களை சுற்றியும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்குன்னு. அடுத்த கார்டு டபுள் ஒன் டபுள் ஃபைவ்ங்க. இது செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன், சுய பிரதிபலிப்புங்க. இன்ட்ராஸ்பெக்ஷன் அப்படிங்கிறது வந்து உள்நோக்கி சுய பரிசோதனைங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மதிப்பீடு பண்ணுங்கள். உங்களுக்குள்ளே என்ன திறமை இருக்குது, என்ன கிளாரிட்டி இருக்குது, செல்ஃப் அவேர்னஸோடு இருங்க. மைண்ட்ஃபுல்னஸ்ஸாக நம்ம பண்ணுற வேலையாக ப்ரெசன்டென்ஸில் இருந்து பண்ணுங்கள். நிச்சயமாக ஒரு சேஞ்ச், நல்ல சேஞ்சு க்ரோத்தோடு வருங்க. செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகி வெளியே நடக்குது. எந்தெந்த ஏரியாஸ்லலாம் நீங்கள் வந்து மறுபரிசீலனை மதிப்பீடு பண்ணணுமோ அதெல்லாம் பா பார்த்துக்கோங்க. அதுதான் உங்கள் எனர்ஜியை வந்து ட்ரைன் அவுட் பண்ணுது. டிசைட் பண்ணுங்கள், எந்த விஷயத்தில் உங்களுக்கு மாற்றம் தேவையோ அந்த விஷயம் வந்து மாற்றிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு சந்தோஷம் நிலைச்சும் இருக்குங்க. அடுத்தது வந்து ஏஞ்சல் கார்ட் கைடன்ஸ் என்ன அப்படின்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன். அதான் நம்ம ஃபஸ்ட்லேருந்து பார்த்துட்டே இருக்கோம் பாருங்கள். ஒரு மாற்றம் கண்டிப்பாக இருக்குது. அது தழுவி போனீங்க அப்படின்னா அதுதான் வளர்ச்சிக்கு உண்டான மாற்றம்ங்க. அந்த மாற்றத்தை நான் ஏற்க மாட்டேன், எனக்கு வேண்டாம், மாற்றம் வேண்டாம், நான் கம்ஃபர்ட் ஜோனில் இருப்பேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கடவுள் கொடுக்குற அழகான ஒரு கிஃப்டாக இருக்கட்டும், ஒரு வாழ்க்கையாக இருக்கட்டும், அது வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியாதுங்க. அடுத்தது வந்து காளிமா கார்டில் யார் வராங்க அப்படின்னு பார்த்தா நீலகண்டாங்க. பிளெஸிங்ஸ் ஆஃப் ஆப்டிமிசம், பாசிட்டிவிட்டியை கொண்டு வாங்க. நல்ல விஷயங்களை பாருங்கள், நல்ல விஷயங்களை கேளுங்க, நல்ல வார்த்தைகளை உச்சரிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த விஷயம் நினச்சது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து நடக்குதுங்க. சிவாப்பா நீலகண்டாவே உங்களுக்கு அழகான ஒரு வரத்தை கொடுத்துட்டாங்க. வேணுங்கிறவங்க பத்திரமா பிடிச்சி வச்சுக்கோங்க, நம்புங்க. நம்புகிற விஷயம் மட்டும்தான் இந்த இங்கே வந்து நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கண்டிப்பாக நீங்கள் நம்புங்கள். Hi beautiful souls, welcome to pile two. Pile two select பண்ணவங்களுக்கு என்ன கார்டு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா டெம்பரன்ஸு. நிறையா விஷயங்கள் படாத பாடுபட்டு இப்போ அமைதியாக பொறுமையாக நிதானத்துக்கு வந்திருக்கீங்க. கடவுள் உங்களை வந்து நல்லா வழி நடத்துகிறாங்க. ஸ்பிரிச்சுவல் வந்து கைட்ஸு உங்கள் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. நிறைய ப்ரொடெக்ஷன் இருக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் நியூ பிகினிங் இருக்குது. சூரியன் எவ்வளோ அழகாக பிரகாசமாக வந்துட்டுருக்கார் பாருங்கள். சூரியன் மூலமாக, இந்த யூனிவர்ஸ் மூலமாக நிறைய கைடன்ஸு உங்களுக்கு பாதையில் தெரியுதுங்க. கரெக்டான ஒரு பேலன்ஸ்டான ஒரு லைஃபுங்க. கரெக்டாக வந்து இந்த பாத்திரத்துலேருந்து எப்படி தண்ணீர் அழகாக வந்து பேலன்ஸ் ஆகி வருதோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை வந்து இனிமேல் போக போகிற பாதை வந்து பேலன்ஸாக அழகாக இருக்குங்க. உங்களுக்கே நிறைய தெளிவான ஞானம் இருக்குங்க. அன்பு, பியூரிட்டி இதெல்லாம் வந்து நிறைஞ்சு போயிடுச்சு. நீங்கள் கற்றுக்கிட்ட பாடத்தின் மூலமாக உங்களுடைய கேரக்டராக இருக்கட்டும், அமைதியாக நிதானமாக பொறுமையாக கடவுள் என்ன கொடுக்குறாங்களோ அது ஓகே, அதுதான் நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்துக்கு இப்போ வந்திருக்கீங்கங்க. இந்த பைல் டூ செலக்ட் பண்ணவங்களுக்கு வந்து என்னென்ன வந்து ஒரு கார்டு வந்து ஸ்பிரிட் கைட்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்க. இது வந்து புதுசாக வந்து நம்ம ஃபேமிலிக்குள்ளே வந்த ஒரு கார்டுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பாசிட்டிவிட்டி வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து இன்னும் தேவை உங்களுக்கு. இப்போதைக்கு கரண்ட்டில் நடக்கிற ஏதாவது ஒரு பிரச்சனையை குறித்து நீங்கள் வந்து ஸ்டக்காகி நெகட்டிவிட்டிக்கு போகாதீங்க. பாசிட்டிவிட்டியை ஃபுல்லாக எப்பயுமே அவேர்னஸோடு இருந்தீங்க அப்படின்னா நம்ம எந்த விதமான ஒரு ஃபீலிங்கில் எனர்ஜிஸில் வந்து நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு அதை வந்து வைப் அவுட் வைப் அவுட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வேறு ஒரு நல்ல ஒரு ஒரு எனர்ஜி வைப்ரேஷனுக்கு போயிடலாங்க. எப்பயுமே வந்து தள்ளி இருங்கங்க. நமக்கு வேணாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கே வந்து கடவுள் புரிய வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கட்டும், ஒரு நபராக இருக்கட்டும், நம்ம சுற்றி உள்ள ரிலேஷன்ஸாக இருக்கட்டும், அவங்களால நம்மளுக்கு வந்து ஒரு ஆபத்து வருது, ஒரு கெட்ட எண்ணமாக அவங்க வந்து இருக்காங்க அப்படிங்கும்போது பேட் வைப்ரேஷன் உள்ள பீப்புள் கிட்டேருந்து நீங்கள் ஸ்டே அவே பண்ணுங்க. அது வந்து நம்ம நலனுக்காகங்க. அது வந்து நம்ம நலனுக்கு அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து உங்களுடைய எந்த ஒரு விஷ் இப்போ நீங்கள் தற்போது பார்த்துட்ருக்கீங்களோ அந்த விஷ் கண்டிப்பாக ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகுதுங்க. இந்த வீடியோவே நீங்கள் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையை குறித்து அதை வந்து தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் பார்க்க வந்திருக்கீங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு டவுட் இருக்குது உங்களுக்கு, கைடன்ஸ் வேணும், கிளாரிட்டி வேணும் அப்படிங்கிறதுக்காக பார்க்குறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதில் கைடன்ஸ் கிடைக்குங்க. எந்த ஒரு விஷயம் வந்து உங்களை தாக்கிட்டு இருக்கோ, உங்களை வந்து மைண்ட்ஃபுல்னஸ்ஸாக இல்லாமல் அதை பற்றியே சிந்திக்க வச்சு உங்களை கஷ்டங்கள் அந்த ஒரு கவலையில் மாட்டிகிட்டு இருக்கோ அதெல்லாம் விட்டுருங்க. அந்த நபரையும் விட்டுருங்க, அந்த பிரச்சனையும் திரும்ப கூட பார்க்காதீங்கங்க. அதை பிடிச்சி வச்சுட்டே இருக்கும்போது நம்ம தாங்க நம்மளோட சந்தோஷத்தை விட்டுறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. தவறு செஞ்சவங்க நம்ம லைஃப்பில் வந்து ஒரு பாடம் கற்றுக் கொடுத்துட்டு போனாங்கன்னா அவங்க கற்றுக் கொடுத்த பாடத்தை மைண்டில் வச்சுக்கோங்க, அவங்களாம் மைண்டில் வச்சுக்காதீங்க. இதெல்லாம் உங்களுடைய நலனுக்காக நான் சொல்கிறேங்க. உங்களுடைய இன்ட்யூஷன் வந்து கேளுங்க. உள்ள ஒரு குரல் வந்து கூப்பாடை போட்டு எல்லாருக்குமேங்க இது ஆபத்து வரப்போகுது, இந்த நேரம் வந்து தப்பிச்சுக்கோ, இந்த நேரத்தில் இது பண்ணாத அப்படின்னு ஒரு குரல் கேட்குங்க. ஆனால் நம்ம தான் அந்த குரல்லாம் கேட்க விடாமல் மைண்டு போடுற அந்த அரட்டையான ஒரு சத்தத்தில் தேவையில்லாத நிறையா விஷயங்கள் மைண்டை எடுத்து கொடுக்குற அந்த டேட்டாவுக்கு பின்னாடி போய் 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 நம்மளோட இன்ட்யூஷன் வந்து அது கேட்காம போயிடுச்சுங்க. அடுத்தது வந்து இந்த டெஸ்டினி அப்படிங்கிறது வந்து இந்த உங்கள் வாழ்க்கையில் தற்போது எந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கோ இதெல்லாம் வந்து நடக்கணும்னு ஒரு விதி இருக்குங்க, அதனால நடந்திருக்கு. நீங்கள் பார்த்த நபராக இருக்கலாம், நீங்கள் இப்போ தற்போது வந்து ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணி லாஸ் ஆகிருக்கலாம், அல்லது வந்து உங்களுடைய அந்த க அந்த திருமண வாழ்க்கையை வந்து பிரிஞ்சிருக்கலாம். இது எல்லாமே வந்து விதி, இப்படி தான் நடக்கணும்னு டிவைன் கொடுத்த விதிங்க. கண்டிப்பாக பிரிந்திருந்தீங்க அப்படின்னா அந்த மேரேஜ் சக்ஸஸ்ஃபுல்லாகவும், கல்யாணம் நடக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது மேரேஜில் போய் போகுதுங்க.
மேரேஜுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் கண்டிப்பாக மேரேஜ் வந்து நடக்குதுங்க. லவ் பண்ணிட்டு பிரிஞ்சிருந்தீங்கன்னா அவங்களுக்கும் மேரேஜ் நடக்குது. பட் வந்து எல்லா கேசஸும் நான் சொன்னது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகணும் அப்படின்னா பர்சனல் ரீடிங் தாங்க. இது ஜென்ரல் ரீடிங். ஜென்ரலாக இப்போ பைல் டூ செலக்ட் பண்ணவங்களுக்கு ஓவராலாக வருது அப்படின்னு சொல்லிட்டாங்கங்க. கல்யாணம் அப்படிங்கிறது வந்து நம்ம இன்னரில் அலைன்மெண்ட் ஆகணுங்க. நம்மளை வந்து மாற்றிக்கணும், செல்ஃப் லவ் பண்ணணும், செல்ஃப் கேர் பண்ணணும், பாசிட்டிவிட்டியை நம்மளுக்குள்ளே கொண்டு வந்து நம்ம ஒரு ஒரு பாசிட்டிவ் ஃபிகராக நம்ம வந்து இன்னர் சைல்டு அந்த வூண்ட்ஸ் எல்லாம் ஹீல் பண்ணதுக்கப்புறம் அலைன் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக ட்வின் ஃப்ளேமு கார்மிக்கா அப்படியா இப்படியா நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் சரியாகி அழகாக திருமணத்தில் கொண்டே முடியுங்க. எக்ஸ்பான்ஷனுங்க. இது இந்த பைல் டூ செலக்ட் பண்ணவங்களுக்கு வந்து அழகாக வருதுங்க. ஒன்று ஒன்றா கல்யாணம்னு வருது. கல்யாணம் வரணும்னா நீங்கள் அலைன் ஆகணும், பாசிட்டிவிட்டியை கொண்டு வாங்க. அதுக்கப்புறமா வந்து திரும்ப உங்கள் லைஃப் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி பெருசாக போகும். குல குழந்தை குடும்பம் அப்படின்னு இந்த மாதிரி போகும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. பிஸ்னஸ் பார்க்குறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் ஆகி போகுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து மறந்துட்டு ரொம்ப ரொம்ப காலம் வந்து கடந்து வந்துட்டீங்க. ஏதாவது ஒரு பிரார்த்தனை ஏதாவது இருக்கா உங்களுடைய குலதெய்வம் கோயிலையோ, இல்லை ஏதாவது வேண்டுதல் இருக்கா, இதை பண்ணணும்னு ஏதாவது வேண்டிக்கிட்டீங்களா? அப்படி இல்லை அப்படின்னா சில விஷயங்களை வந்து கடவுள் வந்து என்ன சொல்கிறாங்க, ஞாபகப்படுத்தி பாருங்க. அது வந்து உங்களுக்கு தெரியல அப்படின்னா படுக்கும்போது நான் ஏதோ ஒரு விஷயம் மறந்துட்டேன் அப்படின்னா எனக்கு ஞாபகப்படுத்துன்னு சொல்லிட்டு படுங்க. அது ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே உங்களுக்கு வந்து அந்த உங்களுடைய இன்னர் சோலே வந்து ஞாபகப்படுத்தி விட்டுருங்க. அடுத்தது வந்து பைல் டூ செலக்ட் பண்ணவங்களுக்கு சக்ஸஸ் வந்து கேரண்டீட் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து சொல்கிறாங்கங்க. அடிச்சே சொல்கிறாங்க கடவுள். ஏஞ்சல் அந்த கைடன்ஸை கைடன்ஸும் கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து கேரண்டியான சக்ஸஸ் கண்டிப்பாக இருக்குங்க. ரீயூனியன், யூனியன், மேரேஜ், அலைன்மெண்ட்டு எல்லாம் செம்மையாக கார்டு இருக்குங்க. பைல் டூ செலக்ட் பண்ணவங்களுக்கு திருமணம் வேண்டி பார்க்குறீங்க அப்படின்னா திரும்ப யூனியன் ஆகுது அப்படின்னு வந்திருக்கு. நீங்கள் அதில் அலைன்மெண்ட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. திருமணம் ஆகுது அப்படின்னா நீங்கள் நேசித்தவங்களையோ இல்லை வேணும்னு நினைக்கிறவங்களையோ நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. உங்களுடைய அவங்கள நினச்சிட்டே இல்லாமல் உங்களை பற்றி நீங்கள் நினச்சி உங்களை சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணணும், அப்போ தான் உங்களுக்கு நடக்குங்க எல்லா விஷயமும். உங்கள் ஆசைப்படி பர்சனல் ஸ்பேஸ் கொடுங்க. உங்களுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கொண்டு வாங்குங்க. நீங்கள் தான் ஃபஸ்ட்டு முக்கியம். உங்களை சந்தோஷமாக வச்சுக்கணும். உங்களுக்கு உண்டான கேரியர் இதெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு கடவுள் வந்து அழகாக கைடன்ஸ் கொடுத்துட்டாங்க, எல்லாமே வந்து வரத்தை கொடுத்துட்டாங்க. நீங்கள் சரி பண்ணி அந்த விஷயங்களை வாங்கிக்கோங்க. ஃபோர் டூ ஜீரோ உங்களோட பொட்டன்ஷியல் வந்து என்னங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கே தெரியலங்க. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது, நிறைய சாதிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், கனவுகள், அதை தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்யூச்சர் கோல்ஸ்லாம் நினச்சி கரெக்டாக மூவ் பண்ணிங்கன்னா செம்மையான சக்ஸஸ் தாங்க. இந்த கார்டு வந்து உங்களுக்கு என்ன ஞாபகப்படுத்துது அப்படின்னா, உங்களுடைய பொட்டன்ஷியல் உங்களுக்கே தெரியாமல் இருக்குது. இவ்வளோ நாள் உங்களோட திறமை தெரியாமல் அந்த ஒரு லைஃப் சுச்சுவேஷனுக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்கிறீங்க. ஏஞ்சல்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு சப்போர்ட் நிறைய கொடுக்குறாங்க. இதுதான் வந்து புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் தழுவி போங்க. நிறையா வந்து சாதிக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா வரும். உங்களுடைய ஹார்ட் சொல்கிற பேச்சை கேளுங்க. அது வந்து ஃப்யூச்சரை அழகாக உங்கள் கோலை வந்து எடுத்துகிட்டு போகக்கூடிய கூடிய ஒரு சுச்சுவேஷனை அது ஹெல்ப் பண்ணுங்க. உங்கள் ஹார்ட்டு சொல்கிறத கேளுங்கள்.
இன்ட்யூஷன் சொல்கிறத கேளுங்கள். த்ரீ டூ த்ரீ டூ அப்படிங்கிறது சார்ஜ் எடுங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பவர், எம் எம்பவர்மெண்ட்டு, அந்த ஒரு பவரான ஒரு அதிகாரத்தன்மை, அதெல்லாம் வந்து முன்னிலைப்படுத்தி இனிஷியேட் பண்ணுங்கள், ஆரம்பிங்க, ஸ்டார்ட் பண்ணுங்கள். லீடர்ஷிப் குவாலிட்டியை கொண்டு வாங்க. டிட்டர்மினேஷனாக ஒரு விஷயத்த பண்ணுங்கள். போல்டாக தைரியமாக என்னால் முடியும்னு பண்ணிகிட்டே போங்க. எல்லா விஷயத்தையும் இம்ப்ரூவ் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற விஷயத்தில் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் தேவை. உங்களுடைய அந்த லைஃப் வந்து லைஃப்பில் வந்து நீங்கள் தான் கண்ட்ரோல் எடுக்கணும். கண்ட்ரோல் எடுக்கும்போது அது டிசைரபிள் அவுட்கம் நிறைய கொண்டு வந்து கொடுக்குங்க. அடுத்தது வந்து இணக்கம் கொண்டு வாங்க. ஒரு லைஃப்பில் வந்து ஒரு எல்லாத்துக்கிட்டேயும் ஒரு மோதலான ஒரு சுச்சுவேஷன், சுற்றி இருக்கிற ரிலேட்டிவ்ஸ் கூட, சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கூட, இவங்க கிட்டலாம் நீங்கள் வந்து கோபத்தை காமிச்சு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நமக்கு பிடிக்காதவங்க இருக்காங்கன்னா அதை வந்து let go பண்ணிவிட்டு நீங்கள் விட்டுருங்க. அதை வந்து கடவுள் பார்த்துக்கோங்க, மன்னிச்சு விட்டுருங்க. அதுக்காக நம்மளுடைய கோபத்தெல்லாம் சுற்றி இருக்கிற எல்லா விஷயம் விஷயங்கள் மேலே காட்டக்கூடாதுங்க. அடுத்தது வந்து காளிமா நமக்கு வந்து என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க பைல் டூக்கு அப்படின்னு பார்த்தா, ரக்ஷா காளிமா வந்திருக்காங்க. ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்கங்க. நேச்சுரல் கெலாமிட்டிஸ், அதாவது இயற்கை சார்ந்த எந்த ஒரு ஆபத்தாக இருந்தாலும், ஆக்சிடெண்ட், அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் கடவுள் அழகாக ப்ரொடெக்ஷன் கொடுத்து நம்மளை வந்து ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே ஏஞ்சல்ஸு யூனிவர்ஸ் கைடன்ஸ் கொடுக்குறாங்கங்க. யார் யாருக்கு இந்த வரம் வேணுமோ கப்புன்னு பிடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களோட வரம் வந்து நமக்கு கிடைக்கிற ஒரு பாதுகாப்பு பெட்டகங்க. அதனால காளிமா கொடுத்த வரத்தை அழகாக பிடிச்சிக்கோங்க. நல்லா ஒரு பாதுகாப்புங்க. செம்மையான கார்டு பைல் டூ செலக்ட் பண்ணவங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவிட்டியாக வந்திருக்குங்க. எப்பயும் நல்லதே நினைங்க, உங்களுக்கு எப்பயும் நல்லதே நடக்கும்.